டி எம் சௌந்தரராஜன் இவர் வந்து நடிகர் ரஜினிகாந்த், கமல், எம்ஜிஆர், சிவாஜி, விஜயகாந்த், அப்புறம் சத்யராஜ் இப்படி நான்கு தலைமுறை நடிகர்களுக்கும் பாடல்களை பதிவு செய்து இருக்கார் டி எம் சௌந்தரராஜன். இவர் வந்து ஒரு கட்டத்தில் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா பாட்டு பாடுறதையே நிறுத்தியிருக்காரு. இவர் கூட இணைந்து பாடிய பி சுஷீலா, எல்ஆர் ஈஸ்வரிலாம் கூட தொடர்ந்து பாடல்களை பாடியிருக்கக்கூடிய சமயத்தில் இவர் வந்து பாடுறதையே நிறுத்திட்டாராம். அதற்கான காரணம் என்ன, அதுக்கான விளக்கத்தையும் அவரே ஒரு பேட்டியிலையும் சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ்க்கான அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். கண்ணதாசனுடைய பாடல் வரிகளில் எம்எஸ்வி இசையில் தன்னுடைய வெண்கல குரலால் பாடல்களை பதிவு செய்தவர் தான் டிஎம்எஸ். பெரும்பாலும் இவருடைய பாடல் எல்லாமே மிகப்பெரிய ஹிட் ஆகியிருக்கு. சிவாஜிக்கு சிவாஜி பாடுற மாதிரியே வாய்ஸ் கொடுப்பார், எம்ஜிஆருக்கு எம்ஜிஆர் பாடுற மாதிரியே வாய்ஸ் கொடுத்துருப்பார். கிட்டத்தட்ட இவர் வந்து ஒரு எழுபது நடிகர்களுக்கு அவங்களுடைய வாய்ஸில் பாடுற மாதிரியே பாடி அசத்தி இருப்பார் டிஎம் சௌந்தரராஜன். இவர் வந்து கடைசியாக பாடிய பாடல் எதுன்னு தெரியுமா? அதை பற்றி தாங்க நம்ம வி சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்லேயும் அதற்கான லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். சரி, இவர் ஏன் இப்போ வந்து பாடல் நிறுத்திட்டாரு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பதில் அரவிந்த்ராஜ் இயக்கத்தில் நடிகர் சத்யராஜ் வந்துட்டு டபுள் ரோலில் நடித்து வெளியான திரைப்படம் தான் தாய்நாடு. இதில் வந்து ராதிகா, ஜெய்சங்கர் இவங்க எல்லாம் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தில் மொத்தம் அஞ்சு பாட்டு இருக்குது. அஞ்சு பாடல்களையும் பாடியது யார் அப்படின்னா டி எம் சௌந்தரராஜன் தான். பாட்டு எல்லாம் பட்டி தொட்டி எங்கும் பரவி ரசிகர்கள் கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றிருந்துச்சு. இந்த படம் வெளியான சமயத்தில் ஒரு நாலு திரைப்படங்களும் ரிலீஸ் ஆகியிருக்கு. தாய்நாடு படம் தான் வெற்றி பெற்றதே தவிர
மற்ற நான்கு படங்களுமே வின் பண்ணலை. இதுக்கு காரணம் யார் அப்படின்னா டிஎம்எஸ்ன்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டாங்க. அதனால் போயிட்டு பாடகர்கள் ஒரு சிலர் ஆபவாணனை நேரடியாக மீட் பண்ணி இனிமேல் டிஎம்எஸ்ஸை பாடுறதுக்கெலாம் கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாற்பத்தி அஞ்சு வருஷமாக அவர் வந்து பாட்டெல்லாம் பாடிட்டார், இனிமேல் அவரை கூப்பிடாதீங்கன்னு சொல்லி சொன்ன விஷயத்த அப்படியே ஆபாவாணன் வந்து டிஎம்எஸ் கிட்டையும் சொல்லியிருக்கிறாரு. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா டிஎம்எஸ்ஸை யாருமே பாட சொல்லி கூப்பிடவே இல்லையா வருத்தத்தோட சொல்லியிருக்காரு டிஎம்எஸ்.